பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மார்க்கு ஸ்கோர் எடுத்துட்டு ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அடுத்த வருஷம் வந்து பணியில் அமரலாம். நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கரண்ட் சிலபஸை, அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜி வந்து நம்ம எப்படி படிக்கணும், ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு. பட் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பரிணாம கொள்கை மற்றும் விலங்குகளுடைய நடத்தைகள். ஒரு காலகட்டத்தில் வந்து விலங்குகள் நல்லா தாராளமாக வந்து காட்டுக்குள்ளே வந்து இருந்துச்சு. அதுக்கு தேவையான உணவு, நீர் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதனால அங்கே ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் இப்போ வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம தான் மனிதர்கள் வந்து காட்டை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வரக்கூடிய எக்ஸாமை எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்ல மார்க்கு ஸ்கோர் எடுத்துட்டு ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அடுத்த வருஷம் வந்து பணியில் அமரலாம். நீங்கள் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் சிலபஸை பார்க்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் வந்து கண்டினியூ ஆகும். ஓகேவா? நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போனாலும் நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். அதே எக்ஸாமில் ஃபெயில் ஆகி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதுக்கும் நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ உங்களோட கையில் தான் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் ஆக்சுவலாக வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாமை தமிழில் படித்து பாஸ் பண்ண முடியும், அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டரும் வாங்க முடியும். இது வந்து ஃபேக்ட்டு. நிறைய பேர் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? தமிழில் படித்து எக்ஸாமில் நல்ல மார்க்கு ஸ்கோர் எடுத்திருக்காங்க. அதனால ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி English இல் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுக்கதை இருக்குது. அது யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி தெரியலை. ஆக்சுவலாக வந்து தமிழ் மீடியத்துலேயும் நம்ம படிக்கலாம், English மீடியத்துலேயும் நம்ம படிக்கலாம், ஒரு சில பாடத்தை தவிர. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ English இருக்குது அப்படின்னா English ஐ வந்து நம்ம ஃபுல்லாகவே English இல் மட்டும்தான் இருக்கும். அப்போ கொஸ்டின் ஃபுல்லாகவே English தான். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து English தான். அப்போ அதையுமே வந்து நம்ம ஃபுல்லாக English இல் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு இடைப்பட்டு உள்ள பாடம் ஃபார் எக்ஸாம்பிள் Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, political science இந்த மாதிரி உள்ள பாடங்கள் எல்லாமே வந்து தமிழில் நம்ம படிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்து பாருங்கள், பைலிங் மூடில் வந்து கொஸ்டின் இருக்கும். ஏன் அப்போ பைலிங் மூடில் கொஸ்டின் இருக்குது? இங்கிலீஷில் மட்டும்தான் நமக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னா தமிழ் மீடிய தமிழ் மீடியத்தில் ஏன் கொஸ்டின் கேட்காங்க? தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது, நம்ம தான் தேடி போகணுமே தவிர நம்மளை தேடி எதுவுமே வராது. ஓகே, அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கரண்ட் சிலபஸை, அதாவது நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி சுவாலஜி வந்து நம்ம எப்படி படிக்கணும், ஓல்டு சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் மட்டும்தான் அவைலபிளாக இருந்துச்சு. பட் நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ஒரு பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பன்னெண்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும், சேம் டைம் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நான் ஃபுல்லாக சொன்னேன் அப்படின்னா டூ அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகும். ஸோ நான் ஷார்ட்டாக அந்த யூனிட்டில் உள்ள டாப்பிக்கை மட்டும் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் விலங்கு பன்முகத்தன்மை மற்றும் உடலியல் பற்றி படிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து பேசிக்கான கான்செப்ட் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பிளாஸ்மோடியம் பால்சிபரம்னா என்ன, பிளாஸ்மோடியம் வைவக்ஸ்னா என்ன அப்படிங்கிற மாதிரி மிக முக்கியமானது மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் நம்ம பார்த்தா மட்டும் போதும். ஓகேவா? ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் உயிரியல் மற்றும் பொருளாதார உயிரியல், அதாவது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே வந்து ஆடு, கோழி, நாய், மாடு, தேன், அதாவது தேன் கிடையாது, தேனி கூடு வந்து இருக்கும். இப்போ வீட்டில் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும். அந்த தோட்டத்தில் வந்து தேனிலாம் வந்து இருக்கும். அதை நம்ம வந்து எடுப்போம். அப்படி பார்க்கும்போது அது எல்லாமே வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து எப்படி இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த ரெண்டாவது யூனிட்டை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கியூம் ஹியூமன் அதே மாதிரி அனிமல் ரெண்டுக்குமே வந்து செல் அண்ட் மூலக்கூறு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது அதில் உள்ள கண்டென்ட் எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து நல்லாவே படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து நாலாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா மரபியல். மரபியலை பொறுத்த மட்டும் ஆண்கள், பெண்கள், விலங்குகள் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜெனட்டிக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து இதில் உள்ள எல்லா டாப்பிக்குமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து நல்லாவே கவர் ஆகுது. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம அகாடமி சார்பாக இந்த சுவாலஜிக்கு வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதாவது அரிஸ்டாட்டில் பேஜில்.
இந்த பேஜை பொறுத்த மட்டும் சிலபஸை சார்ந்து சிலபஸில் உள்ள மிக முக்கியமான டாபிக் எல்லாமே வந்து இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் வந்து கவர் ஆகும். அப்போது இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அதில் இன்டெப்த்தாக வந்து கவர் ஆகுது. அப்போ ப்ராக்டிஸ் தான் உங்களை வந்து முழுமையாக்குமே தவிர நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் சும்மா படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கதைக்காகாது. ஏன்னா இங்கே படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. யாரெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. ஓகேவா? அப்போ இந்த மரபியலை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்லேயே இருந்து கனெக்ட் ஆகுது. அப்போ அதுலேருந்தே வந்து படிக்கணும். எடுத்த உடனே வந்து பிஜி புக்கையோ ரெஃபரன்ஸ் புக்கையோ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே புரியாது. நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து படிக்கும்போது மட்டும்தான் இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஓ இதுக்கப்புறமா வந்து இது வருது, இதை வந்து நம்ம இப்படி கனெக்ட் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நல்ல ஐடியா கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா விலங்கு உடலியல். இது வந்து ஃபுல்லாகவே நம்ம விலங்குகளை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஆறாவது யூனிட்டு. ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இப்போ உள்ள கரண்ட் ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலகட்டத்தில் வந்து குழந்தை பிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. மேரேஜ் ஆகும், மேரேஜ் ஆகி ஒரு ஒன் இயரோ டூ இயரோ டூ இயரோ அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறப்பு வந்து இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மேரேஜ் நடக்கு, ஆனால் அதுக்கப்புறமா வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு சில ஃபேமிலியில் வந்து குழந்தையே இல்லாமல் கூட இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்று வழி என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஐவிஎஃப், அதாவது இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னா என்ன, அதே மாதிரி ஹிப்டு ஹேமிட் இன்ட்ரோபொலோபியன் டிரான்ஸ்ஃபர்னா என்ன, அதாவது டிரான்ஸ்பர்ஸ்னா என்ன. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிப்டு ஜைகோட் ஃபாலோபியன் டிரான்ஸ்ஃபர்னா என்ன, அடுத்து ஐசிஎஸ்ஐனா என்ன, இடினா என்ன. அப்போ இது எல்லாமே வந்து இப்போ நம்ம படிக்க போகிறோம், புதுசாக படிக்க போகிறோம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐவிஎஃப் ஐவிஎஃப் பற்றி தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியாது. அதே மாதிரி நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குழந்தை பிறப்பு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து ரொம்பவே கஷ்டமான சுச்சுவேஷனாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இதை பற்றியுமே வந்து நம்ம ஆறாவது யூனிட்ல நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் கொரோனாவுக்கு அப்புறமா வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து எப்படி இருக்கு, என்னென்ன உணவு முறைகள் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக இந்த ஆறாவது யூனிட்டை நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஏழாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேலாண்மை. இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைதராபாத்தும் மும்பைன்னு நினைக்கிறேன், அங்கே வந்து ஒரு சுற்றுச்சூழலை வந்து அழிச்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே வந்து அவ்வளவு கஷ்டப்படுது. பட் அதையெல்லாம் தாண்டி வளர்ச்சிக்காக வந்து அழிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி ஏழாவது யூனிட்ல நம்ம தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் பரிணாம கொள்கை மற்றும் விலங்குகளுடைய நடத்தைகள். ஒரு காலகட்டத்தில் வந்து விலங்குகள் நல்லா தாராளமாக வந்து காட்டுக்குள்ளே வந்து இருந்துச்சு. அதுக்கு தேவையான உணவு நீர் எல்லாமே வந்து இருந்துச்சு. அதனால அங்கே ஃப்ரீயாக இருந்துச்சு. பட் இப்போ வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம தான் மனிதர்கள் வந்து காட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அதை பற்றின டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி யூனிட் எட்டில் வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் ஒன்பதை பொறுத்த மட்டும் உயிர் இயற் இயற்பியல் அண்ட் வேதியியல். இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்ஸ் அண்ட் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இந்த ரெண்டையுமே சேர்த்து சுவாலஜியில் என்ன இன்வால்வ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து கஷ்டமாக கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்து யூனிட் பத்தை பொறுத்த மட்டும் உயிரியல் நிலைகள். ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் பதினொன்று பொறுத்த மட்டும் உயிரி தொழில்நுட்பம். இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து நமக்கு ஒரு ஃபீவர் வருது, ஒரு கோல்டு வருது, கை கால் வலி வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? வீட்டு பக்கத்தில் ஒரு முடக்கத்தங்கீரையோ இல்லைன்னா கீழாநெல்லிக்கீரையோ இருக்கும், அதை அதை பிடுங்கி சாறு பிழிஞ்சு வந்து அதை சரி பண்ணுவோம், கை மருந்து கொடுப்போம். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன நடக்கு? ஒரு ஃபீவர் வருதா உடனே ஹாஸ்பிட்டல் போ, ஒரு முட்டு வலி வருதா உடனே ஆர்த்தோ டாக்டரை பாரு, குழந்தை இல்லையா உடனே உடனே பக்கத்தில் உள்ள குழந்தை பிறப்பு ஹாஸ்பிட்டலில் போய் விசிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா இருக்குது. அப்போ அதை பற்றி வந்து இங்கே யூனிட் பதினொன்றில் வந்து படிக்க போகிறோம். யூனிட் பன்னெண்டில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா உயிரியல் கருவிகள் மற்றும் நுட்பங்கள். நான் சொன்ன மாதிரி இப்போ ஐவிஎஃப் இருக்குது அப்படின்னா அதனுடைய பயன்பாடு முறைகள் என்ன, அதே மாதிரி ஹிப்டு மெத்தட் இருக்குது அப்படின்னா அதனுடைய முறைகள் என்ன, ஜிப்ட் இருக்குது அப்படின்னா அதனுடைய முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து டெக்னிக்கலாக இங்கே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயுமே வந்து ஒரு சுவாலஜி டீச்சர்ஸ் ஆக போகிறீங்க அப்படின்னா இந்த சிலபஸ் நல்லா படித்தா மட்டுமே போதுமானது. அதே மாதிரி நான் சிலபஸை பார்க்கும்போதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ இந்த ஐவிஎஃப் ஐவிஎஃப்பை பற்றி படிக்கும் அப்படின்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு சுவாலஜி டீச்சர்ஸ் அதையும் தாண்டி ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் நம்ம எப்போ படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்போ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கணும். அதே மாதிரி சுற்றுச்சூழலை பொறுத்த மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு. மனிதன் வந்து சிட்டிக்குள்ளேயும் இருக்கான், அதே மாதிரி காட்டுக்குள்ளேயும் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கான். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். ஒரு பக்கம் விலங்குகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை, ஒரு பக்கம் மனிதர்கள் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி மாறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை. அப்புறம் ரெண்டுக்கும் உள்ள டேட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கக்கூடியதான் இந்த சிலபஸ். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அரிஸ்டாட்டில் பேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த அரிஸ்டாட்டில் பேஜில் சுவாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் டெய்லியுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு செப்பரேட்டாக குரூப் இருக்குது, அதில் வந்து தமிழ் தகுதி தேர்வு அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். கல்வி உளவியல் சைக்காலஜிக்கு வந்து தனியாக குரூப் இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், படிக்கிற எல்லாருமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஆனால் படித்ததை ப்ராப்பராக யாரெல்லாம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலையில் வந்து இருப்பாங்க. ஸோ நீங்களுமே படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் ஒரு டீச்சராக பணியில் அமரலாம். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா அறிவுரைகளையுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகள், அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், ஒரு யூனிட்ல ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாப்பிக்கை நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணணும், எப்படி டெஸ்ட் டெஸ்ட் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.